திருக்குறள் எழுபத்தி மூன்று. அவை அஞ்சாமை. சொற்களின் தொகுதி அறிந்தவர் வல்லவரின் அவையில் வாய் சோர்ந்தும் பிழை சொல்ல மாட்டார். அறிவுடையார் முன் தாம் கற்றவைகளை மனதில் பதியுமாறு சொல்ல வல்லவர் கற்றவர்களுள் கற்றவராக மதிக்கப்படுவர். பகைவர் உள்ள போர்க்களத்தில் அஞ்சாமல் சென்று சாகத் துணிந்தவர் பலர். ஆனால் கற்றவரின் அவைக்களத்தில் அஞ்சாமல் பேச வல்லவர் சிலரே. அறிவுடையார் முன் தாம் கற்றவைகளை மனதில் பதியுமாறு சொல்ல வேண்டும். மிகுந்த அறிவுடையாரிடம் மிகுந்த கல்வியை அறிந்து கொள்ள வேண்டும். அவையில் அஞ்சாமல் விடை கூறும் பொருட்டு பல நூல்களை அறிந்து கற்க வேண்டும். அஞ்சாத வீரர் அல்லாத மற்றவர்க்கு வாளோடு என்ன தொடர்பு? அதுபோல அறிவுடையார் அவைக்கு அஞ்சுகின்றவர்க்கு நூலோடு என்ன தொடர்பு? அறிவுடையார் அவைக்கு அஞ்சுகின்றவன் கற்ற நூல் பகைவரின் போர்க்களத்துக்கு அஞ்சுகின்ற பேடியின் கையில் ஏந்திய கூர்மையான வாள் போன்றது. அறிவுடையார் அவையில் மனதில் பதியுமாறு பேச முடியாதவர் பல நூல்களை கற்றாலும் பயன் இல்லாதவர். அறிவுடையார் அவைக்கு அஞ்சுகின்றவர் கற்றறிந்த போதிலும் கல்லாதவரே ஆவார். அவைக்களத்தில் தாம் கற்றவைகளை கேட்பவர் மனதில் பதியுமாறு சொல்ல முடியாதவர் உயிரோடு வாழ்ந்தாலும் இறந்தவர்க்கு ஒப்பாவார்.